Hi friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான மோர் குழம்பு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மோர் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: கால் லிட்டர் மோரை எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் பாசிப்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண நூக்கல் ரெண்டு, ரெண்டு துண்டு தேங்காய், மூணு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு வரமிளகா, கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு துண்டு இஞ்சி. அடுத்து நம்ம எடுத்து வச்ச தயிரை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டிகள் எல்லாமே இந்த மாதிரி ஸ்மூத்தாக பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட்டிகள் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது அப்படி இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் கட் பண்ண நூக்களை சேர்த்து இது முழு அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கூடவே கால் டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். இது அப்படியே அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்ச பருப்பை சேர்த்து எடுத்து வச்ச தேங்காயும் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து மூணு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம வேக வச்ச நூக்கல் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்து கூடவே கொஞ்சம் மிக்சர் ஜாரில் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இது ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போது உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு முக்கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் பக்கத்து அடுப்புக்கு மாற்றிட்டு இப்போ ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கூடவே ரெண்டு வரமிளகாவை சேர்த்து கொஞ்சம் பெருங்காயத்தூளை சேர்த்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் நம்ம ரெடி பண்ண மோர் குழம்புல இப்போ நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சி வச்ச மோரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராகவும் இருக்குங்க. டெய்லியும் சாம்பார் காரக்குழம்புன்னு செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மோர் குழம்பு வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இந்த ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.